Hi friends, இது உங்கள் Learn with G M K. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது T N P S C பொதுத்தமிழ், அதாவது குரூப் டூ குரூப் ஃபோரில் இப்போ பொதுத்தமிழ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த சிலபஸ் வைஸ் தான் நம்ம வந்துட்டு வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். இது வந்து டே த்ரீ வீடியோ பிரித்து எழுதுக நம்ம வந்து பார்க்க போகிறோம். எழுபத்தஞ்சு பிரித்து எழுதுக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி அஞ்சு வரைய லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தோம். இந்த வீடியோவில் நம்ம இரநூறு வரைய உள்ள பொரு பிரித்து எழுதுக வந்துட்டு பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இதுதான் நம்மளுக்கு சிலபஸில் ஃபஸ்ட்டு அலகு ஒன்றில் ஃபஸ்ட்டாக வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. அதுதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லாஸ்ட்டாக நம்ம வந்துட்டு ஒரு கொஸ்டின் கொடுப்போம். ஸோ அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை மறக்காமல் வந்துட்டு கமெண்ட்டில் வந்து கொடுங்க அதுக்கான ஆன்சரை. அண்ட் then video உண்மையிலே உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸும் உங்களுக்கு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ஸ்க்ரீனில் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா? இப்போ நம்ம ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து பார்க்கலாம். சித்திரையான், சித்திரை கூட்டல் ஆண் சித்திரையான். இனியன், இனிமை கூட்டல் அன் இனியன். உழவன், உழவு கூட்டல் அன் உழவன். கண்ணன், கண் கூட்டல் அன் கண்ணன். ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கே நீங்கள் வந்து இந்த ரெண்டு சுழி இன் வருதா மூணு சுழி இன் வருதா அப்படிங்கிறத சரியாக கவனித்து நீங்கள் வந்துட்டு இந்த இதை எழுதணும், கண்ணன் அப்படிங்கிறத எழுதும்போது. அடுத்ததாக வனப்பிள்ளை, வனப்பு கூட்டல் இல்லை. வார்ப்பெனில், வார்ப்பு கூட்டல் எனில் வார்ப்பெனில். வன்கீரை, வன்மை கூட்டல் கீரை வன்கீரை. கட்டி அடித்தல், கட்டி கூட்டல் அடித்தல் கட்டி அடித்தல். கோட்டோவியம், கோடு கூட்டல் ஓவியம் கோட்டோவியம். செப்பேடு, செப்பு கூட்டல் ஏடு செப்பேடு. எழுத்தாணி, எழுத்து கூட்டல் ஆணி எழுத்தாணி. எழுத்தென்ப, எழுத்து கூட்டல் என்ப எழுத்தென்ப. கரைந்துண்ணும், கரைந்து கூட்டல் உண்ணும் கரைந்துண்ணும். கற்றனை தூறும், கற்றனைத்து கூட்டல் ஊறும் அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா? ஸோ இங்கே தூவனா இருக்கனால இங்கே ஊவனா. கற்றனைத்து கூட்டல் ஊறும். நீருலையில், நீர் கூட்டல் உலையில் நீருலையில். மாறி மாறி ஒன்று, மாறி ஒன்று. ஓகேவா? இங்கே நல்லா பாருங்க, மாறி என்றுன்னு வாசிக்க போனேன் நானே. ஸோ மாறி ஒன்று, அப்போ மாறி கூட்டல் ஒன்று மாறி ஒன்று. ஓகேவா? மாறி என்றுன்னு வந்துச்சுன்னா மாறி கூட்டல் என்று அப்படின்னு சொல்லி போடுற மாதிரி இருக்கும். தேர்ந்தெடுத்து, தேர்ந்து கூட்டல் எடுத்து தேர்ந்தெடுத்து. ஓடையெல்லாம், ஓடை கூட்டல் எல்லாம் ஓடை எல்லாம். ஞானச்சுடர், ஞானம் கூட்டல் சுடர் ஞானச்சுடர். இன்புருகு, இன்பு கூட்டல் உருகு இன்புருகு. இன்சொல், இனிமை கூட்டல் சொல் இன்சொல். அறக்கதிர், அறம் கூட்டல் கதிர் அறக்கதிர். நாடென்ப, நாடு கூட்டல் என்ப நாடென்ப.
கண் இல்லது, கண் கூட்டல் இல்லது, கண் இல்லது. மலையளவு, மலை கூட்டல் அளவு, மலையளவு. தன்னாடு, தன்மை கூட்டல் நாடு, தன்மை கூட்டல் நாடு, தன்னாடு. இவை இல்லாது, இவை கூட்டல் இல்லாது, இவை இல்லாது. தான் ஒரு, தான் கூட்டல் ஒரு, தான் ஒரு. எதிரொலித்தது, எதிர்கூட்டல் ஒலித்தது, எதிர் ஒலித்தது. முதுமொழி, முதுமை கூட்டல் மொழி, முதுமொழி. என்றென்றும், என்று கூட்டல் என்றும், என்றென்றும். வானம் அளந்தது, வானம் கூட்டல் அளந்தது, வானம் அளந்தது. அறிந்ததனைத்தும், அறிந்தது கூட்டல் அனைத்தும், அறிந்ததனைத்தும். வானம் அறிந்த, வானம் கூட்டல் அறிந்த, வானம் அறிந்த. இருதிணை, இருதிணை, இரண்டு கூட்டல் திணை, இருதிணை. ஐம்பால், ஐந்து கூட்டல் பால், ஐம்பால். நன்செய், நன்மை கூட்டல் செய், நன்செய். நஞ்சை நிலம் சொல்லுவாங்க. ஸோ நன்செய் அப்படின்னா நன்மை கூட்டல் செய். நீளுழைப்பு, நீள் கூட்டல் உழைப்பு. சீருக்கேற்ப, சீருக்கு கூட்டல் ஏற்ப, சீருக்கேற்ப. ஓடையாட, ஓடையாட, ஓகேவா, ஓடை கூட்டல் ஆட, ஓடையாட. விழுந்ததங்கே, விழுந்தது கூட்டல் அங்கே, விழுந்ததங்கே. செத்திறந்த, செத்து கூட்டல் இறந்த, செத்திறந்த. பருத்தி எல்லாம், பரு பருத்தி கூட்டல் எல்லாம், பருத்தி எல்லாம். இன்னோசை, இனிமை கூட்டல் ஓசை, இன்னோசை. பாலூறும், பால் கூட்டல் ஊறும், பாலூறும். வல்லுருவம், இதான் வந்துட்டு நான் நேற்று, அதாவது லாஸ்டாக டே டூவில் உள்ள கொஸ்டினில் கேட்டது. ஸோ அதுக்கான ஆன்சர் ஒருத்தவங்க பண்ணியிருந்தாங்க. வல்லுருவம், வன்மை கூட்டல் உருவம் அப்படிங்கிறது தான் வல்லுருவம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சாலும் தெரிலனாலும் உங்களுக்கு என்ன நீங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதை எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காமல் கமெண்ட்டில் கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு அது மூலமாகவும் கரெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இது தப்பு போல், இந்த மாதிரி பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்துட்டு கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் அதை எப்படி வந்துட்டு பிரிக்க முடியும் நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் வந்துட்டு கமெண்ட்டில் கொடுங்க. ஓகேவா? ஸோ இன்றைக்குள்ள கொஸ்டினையும் நான் எண்டில் வந்துட்டு கொடுக்குறேன். நெடுந்தேர், நெடுந்தேர் அப்படிங்கிறத நெடுமை கூட்டல் தேர், நெடுந்தேர். இவையுண்டார், இவை கூட்டல் உண்டார், இவையுண்டார். அடுத்ததா தாமினி, தாம் கூட்டல் இனி, தாமினி. நலமெல்லாம், நலம் கூட்டல் எல்லாம், நலமெல்லாம். இடமெங்கும், இடம் கூட்டல் எங்கும், இடமெங்கும். கலனல்லால், கலன் கூட்டல் அல்லால், கலனல்லால். கோயிலப்பா, கோயில் கூட்டல் அப்பா, கோயிலப்பா.
பகைவன் என்றாலும், பகைவன் கூட்டல் என்றாலும். கனகச்சுனை, கனகம் கூட்டல் சுனை, கனகச்சுனை. முழவதிர, முழவு கூட்டல் அதிர. ஓகேவா? முழவதிர அப்படின்னா முழவு கூட்டல் அதிர, முழவதிர. தேவாரம் ரெண்டு விதமாக பிரிக்கலாம். தே கூட்டல் ஆரம் அப்படின்னு சொல்லியும் தே கூட்டல் வாரம் அப்படின்னு சொல்லி ரெண்டு இதாக நம்ம வந்துட்டு பிரிக்கலாம். பாடறிந்து, பாடு கூட்டல் அறிந்து, பாடறிந்து. முறை எனப்படுவது, முறை கூட்டல் எனப்படுவது, முறை எனப்படுவது. மட்டுமல்ல, மட்டும் கூட்டல் அல்ல, மட்டுமல்ல. கயிற்று கட்டில், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கயிற்று கட்டில், கயிறு கூட்டல் கட்டில், கயிற்று கட்டில். ஓகேவா? பிரித்து எழுதும்போது கரெக்டாக பார்த்து இது பண்ணணும். அடுத்து கண் ஓடாது, கண் கூட்டல் ஓடாது, கண் ஓடாது. கசடர, கசடு கூட்டல் அற, கசடர. என்றாய்ந்து, என்று கூட்டல் ஆய்ந்து, என்றாய்ந்து. அக்களத்து, ஆ கூட்டல் களத்து, அக்களத்து. கதிரீன, கதிர் கூட்டல் ஈன, கதிரீன. வாசலெல்லாம், வாசல் கூட்டல் எல்லாம், வாசலெல்லாம். பெற்றெடுத்தோம், பெற்று கூட்டல் எடுத்தோம், பெற்றெடுத்தோம். கால் இறங்கி, கால் கூட்டல் இறங்கி, கால் இறங்கி. சிலை அழகு, சிலை கூட்டல் அழகு, சிலை அழகு. மண் அழகு, மண் கூட்டல் அழகு, மண் அழகு. அடுத்ததா பொன்னுண்டு, பொன் கூட்டல் உண்டு, பொன்னுண்டு. பொற்சிலை, பொன் கூட்டல் சிலை, பொற்சிலை, பொன் கூட்டல் சிலை, பொற்சிலை. தாய்மொழி, தாய் கூட்டல் மொழி, தாய்மொழி. உடலோம்பல், உடல் கூட்டல் ஓம்பல், உடலோம்பல். ஓகே, ஸோ இரநூறு வரைய வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் நம்ம இரநூறுலேருந்து இரநூத்தி எழுபத்தி ஐந்து வரைய வந்துட்டு நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு உண்மையிலேயே இந்த கிளாஸ் வந்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணும்போது தான் ஓகே இவ்வளோ பேர் இன்ட்ராக்ஷன் பண்ணுறாங்க, அதாவது இது வந்து ஒரு இன்ட்ராக்ஷன் மாதிரின்னு கூட வச்சுக்கோங்க. நீங்கள் லைக் பண்ணலனாலும் ஏதாவது கமெண்ட்டாவது கொடுங்க, வீடியோ நல்லா இருக்குது நல்லா இல்லை அந்த மாதிரி ஏதாவது கமெண்ட்டாவது கொடுங்க. ஏன்னா கிளாஸ் ரூமில் வந்துட்டு அந்த இன்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது இருந்தால் தான் அந்த அந்த அதாவது இப்போ ஒரு ஸ்கூல்னே நம்ம எடுத்துக்கிறோன்னா அந்த இதில் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ இன்ட்ராக்ஷன் கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த டீச்சர்ஸும் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் வந்துட்டு எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் சொல்கிறேன். எனக்கு ஒரு இன்ட்ராக்ஷனாக நீங்கள் உங்க நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த லைக்கும் கமெண்ட்டும் எனக்கு ஒரு இன்ட்ராக்ஷன் மாதிரி தான். ஏன்னா நம்ம டேரெக்டாக நம்ம பேசிக்கிறவோ எதுவும் பண்ண முடியாது. ஸோ ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் நல்லா இருக்குது நல்லா இல்லை, இல்லை இந்த மாதிரி பண்ணலாம் வீடியோஸை, இல்லை இப்படி இப்படி நீங்கள் இது மாதிரி இதெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கலாம், இப்படி கொடுத்தா இன்னும் பெட்டராக இருக்கும், அந்த மாதிரி நீங்கள் என்ன நினச்சாலும் ஒரு கமெண்ட்டை வந்துட்டு போடுங்க. ஸோ ஸோ கமெண்ட் போடுங்க, இல்லைனா லைக்கில் தெரிவிங்க. எதை வேணாலும் நீங்கள் வந்துட்டு செய்யலாம். நீங்கள் எதை செஞ்சாலும் அது வந்துட்டு நமக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு இன்ட்ராக்ஷன்ஸ் மாதிரி தான். ஸோ அதனால் வீடியோஸ் பார்க்குறவங்க கமெண்ட் கொடுங்க, லைக் பண்ணுங்கள். ஓகேவா?
இப்போ நம்ம வந்து அடுத்த கொஸ்டின் சொல்கிறேன். அதாவது இந்த வீடியோக்கான உங்களுக்கான கொஸ்டின், அதுக்கான ஆன்சரையும் கமெண்ட்டில் கொடுங்க. வெங்கரி, இதுக்கான ஆன்சரை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிரித்து எழுதுக, ஓகேவா? வெங்கரி அப்படிங்கிறத பிரித்து எழுதி அதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.